விஜய் உதயநிதி வலுத்தது மோதல். அறிவு இருக்கிறவன் அறிவு திருவிழா நடத்துகிறான். கடும் அட்டாக். இப்போது மக்கள் புதிதாக கிளம்பியிருக்காங்க. எப்படி அறிவு திருவிழா நடத்தினீர்கள்? யாரை கேட்டு நடத்தினீர்கள்? எதுக்காக நடத்தினீர்கள் என்று கேட்கிறாங்க. அறிவு இருக்கிறவன் திருவிழா நடத்துகிறான். அறிவு என்கிற வார்த்தையை கேட்டாலே அவங்களுக்கு அலர்ஜி. சுகாதாரம் பற்றி பேசினால் கிருமிகளை பற்றி பேசாமல் இருக்க முடியுமா? அதனால்தான் அறிவு திருவிழாவில் கொள்கை பற்றி பேசும்பொழுது கொள்கையற்ற கும்பலின் ஆபத்தை பற்றி பேசி சுட்டிக்காட்டினர் என தவெக தலைவர் விஜய்க்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பதிலடி கொடுத்துள்ளார். திமுக கட்சியின் எழுபத்தைந்தாவது விழாவை முன்னிட்டு சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் திமுக இளைஞரணி சார்பில் அறிவுத் திருவிழா நடத்தப்பட்டது. கடந்த எட்டாம் தேதி இந்த விழாவை முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அதன் பிறகு முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பேசினார்கள். அப்போது தவெகவை மறைமுகமாக விமர்சனம் செய்தனர். இதனால் தவெக தலைவர் விஜய் டென்ஷன் ஆனார். இதனையடுத்து தவெக தலைவர் விஜய் திமுக மற்றும் அதன் அறிவு திருவிழாவை விமர்சனம் செய்து அறிக்கையும் வெளியிட்டுள்ளார். அதில் திமுகவின் ஒரே இலக்கு நம்மை தூற்றுவதே, தமிழக வெற்றிக் கழகத்தை மட்டும் மூளையில் தேக்கி யோசிப்பதே அதன் முழுநேர வேலை என்றாகிவிட்டது அவர்களுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு பிறகு அவதூறான அரசியல் கொள்கை, லஞ்ச லாவண்யம், ஊழல்தான் லட்சிய கோட்பாடு. இந்நிலையில் மக்களுடன் மக்களாக இதயபூர்வமாக இரண்டர கலந்த பிறகே பெரும் மக்கள் சக்தியுடன் அரசியலுக்கு வருகிற நம் போன்ற ஒரு இயக்கத்தை கண்டால் அவர்களின் மூளை மழுங்கி முனகத்தானே செய்யும். நான் அவர்கள் மீது வைக்கின்ற மிகப்பெரிய லேசான விமர்சனங்களுக்கு மக்கள் மிக பலமான வரவேற்பை அளிக்க தொடங்கியுள்ளனர்.